ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் டே 9 என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு வாட்டர் மெலன் வாங்கினேன். இங்கே வந்து 1 kg 23 rupees offer போட்டிருந்தாங்க. ஸோ வந்து 2 கிலோ வாங்கினேன். இந்த 2 கிலோ வாட்டர் மெலன் எங்களுக்கு 3 டேஸ் வந்துச்சு. ஸோ இன்னையோட இது ஓவர். ஸோ வந்து வாட்டர் மெலன் வச்சுருக்கேன். வாட்டர் மெலன் வந்து ரொம்ப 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 நல்லது. சம்மரில் தான் இது வந்து சீசன் இருக்கும். பட் இப்போ சீசனல் ஃப்ரூட் கிடையாது. இது வந்து உங்களை சம்மரில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நமக்கு சம்மரில் மோஸ்ட்லி வந்து டீஹைட்ரேஷன் ஆகும் இல்லையா, அதுக்காண்டியே இந்த ஃபுட்டு வந்து கடவுள் படைச்ச மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஒரு பவுலில் வந்து நான் வந்து வாட்டர்மெலன் வச்சுருக்கேன். வாட்டர்மெலன் சாப்பிட்டிங்கன்னா உங்களோட டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கும். ஏன்னா இதில் வாட்டர் கண்டென்ட் ரொம்ப அதிகம் இல்லையா, ஃபைபர் ரிச். ஸோ வெயிட் லாஸ்க்கு டெஃபினட்டாக ப்ரொமோட் பண்ணும். வாட்டர்மெலன் மோஸ்ட்லி எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஃபேவரட். அதனால தான் நான் சீசனே இல்லைனாலும் இதை நான் வாங்கி சாப்பிடுவேன். ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வெயிட் லாஸ் பிளானில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து ஒரு ஃபில்லிங்காக இருக்கணும். உடனே நமக்கு பசி இருக்கக்கூடாது, அந்த மாதிரியும் இருக்கணும். அது வந்து நமக்கு கேலரிஸ் கம்மியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி தானே மோஸ்ட்லி நம்ம வந்து டிசைட் பண்ணுவோம். அப்போ தான் நமக்கு வெயிட் லாஸ்க்கு அது ப்ரொமோட் பண்ணும். ஸோ வந்து நான் வாட்டர் மெலன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கே தெரியும் இல்லையா, நம்ம சேனலில் வந்து 48 டேஸ் நான் வந்து வெண்பூசணி ஜூஸ் குடிக்கணும் அப்படின்ற ஒரு பிளானில் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து டே 9. ஸோ வந்து வெண்பூசணி ஜூஸ் வந்து இதில் வந்து நான் சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா நீங்கள் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். வெண்பூசணி ஜூஸ் வந்து ரொம்ப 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 நல்லது. உண்மையை சொல்லணும்னா நான் சின்ன வயசுலேருந்து இந்த வெண்பூசணி, அதாவது ஆஷ் காட் சாப்பிட்டதே கிடையாது. இதில் 2 டைப் இருக்குது பூசணிக்காயிலே. இன்னொரு பூசணி டைப் நான் சாப்பிட்ருக்கேன். இது வந்து நம்ம மோஸ்ட்லி திருஷ்டிக்காக உடைப்போம் இல்லையா, அந்த பூசணி தான் இது. பட் இது ரொம்பவே நம்ம உடம்புக்கு நல்லது. அது நமக்கு இவ்வளோ நாள் தெரியல. இது 48 டேஸ் கண்டினியூஸாக குடித்தா நம்ம பாடியில் ஏகப்பட்ட சேஞ்சஸ் வரும் அப்படின்ட்டு நான் ரீசெண்டாக படித்தேன். அதே மாதிரி இது வந்து இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜில் படிப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பிரெயினை வந்து நல்லா ஷார்பன் பண்ணுமா, மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஸோ உங்கள் பசங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு. ஆனால் என்னென்னா இது வந்து ரொம்ப குளிர்ச்சியான ஒரு ஜூஸ். ஸோ வந்து ஏற்கனவே அவங்களுக்கு கோல்டு இல்லைன்னா வீசிங், ஆஸ்துமா, சைனஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அதில் பெப்பர் அண்டு சால்ட் ஆட் பண்ணிக்க சொன்னாங்க. உங்களுக்கு செட் ஆகலைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து குடிக்க தேவையில்ல. பட் எனக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் க்ரியேட் பண்ணல. இன்றைக்கி வந்து நான் டே 9 வந்து இதை குடிக்க போகிறேன். ஸோ வந்து பாடி ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கும். ஹேர் ஃபால், அதுக்கப்புறம் வந்து அல்சர், நிறைய பிரச்சனை இருக்குது இல்லையா. ஸோ வந்து இது பாடி ஹீட்டை வந்து நார்மல் பண்ணாலே நமக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். ஸோ பாடி ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்களும் இதை எடுத்துக்கலாம். அல்சரையுமே வந்து இது குணப்படுத்தும். யூட்ரஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். அது எல்லாமே சரி பண்ணும். ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் சரி பண்ணும். ஸோ வந்து நீங்கள் ரெகுலராக ஒரு 48 டேஸ் வந்து இதை எடுத்துகிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்கள் இஷ்யூஸ் வந்து கண்டிப்பாக சால்வ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இன்றைக்கி டே 9 எடுத்திருக்கேன். டே 48 வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஸோ இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ஒரு கிராஜுவலான வெயிட் லாஸ் ஆகும். அட் the same time நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க. இந்த வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா, ரொம்ப அப்படியே பயங்கரமாக ஒரே ஒரு ஃப்ரூட், ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும்தான் நீங்கள் சாப்பிட்ணும், காலையில் ரெண்டே ரெண்டு எக்கு மட்டும்தான் சாப்பிட்ணும், அப்படி பண்ணுற வெயிட் லாஸ் இது டெஃபினட்டாக கிடையாது. இது எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ஸ்லோவாக தான் ஆகும். அதாவது இது வந்து நீங்கள் ஒரு லைஃப் டைம், ஒரு லைஃப் ஸ்டைலாகவே இதை நீங்கள் மாற்றிக்கணும். ஏன்னா நான் இப்போ வந்து தேர்ட் மந்த்தாக நான் இப்படி தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்ருக்கேன். இதே பேட்டர்னில் எனக்கு வந்து குயிக்காக பசிலாம் எடுக்காது. எனக்கு வந்து ஸ்டார்டிங் ஒரு 4 டேஸ் மட்டும்தான் பசி எடுத்துச்சு. இப்போலாம் வந்து எனக்கு அது பழகிடுச்சு, என் பாடி அடாப்ட் பண்ணிக்கிச்சு. ஸோ வந்து லன்ச் வந்து எப்பயும் போல் நான் சாப்பிடுவேன். கேலரிஸ் மட்டும் நான் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிடுவேன். போர்ஷன் கண்ட்ரோல் மட்டும்தான் இப்போதைக்கு ஃபாலோ பண்ணுறேன். நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோன்னா நம்ம வந்து அதை ரொம்ப நாள் ஃபாலோ பண்ண முடியணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து ரொம்ப இப்போ இந்த ஜிஎம் டயட்லாம் சொல்கிறாங்க, எக் டயட் நிறைய இருக்குது. பட் அதெல்லாம் எப்படி வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம 7 நாள் ஃபாலோ பண்ணலாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் அதை ஃபாலோ பண்ண முடியாது. பாடி ரொம்ப டயர்டாகிடுவேன். அதுவும் இல்லாமல் நம்ம ஜிம்முக்கெலாம் போகிறேன் நான், எனக்கு சுத்தமாக எனர்ஜியே இருக்காது. ஸோ அடுத்த 7th டே முடிஞ்ச 8th டே ஏதாவது நமக்கு எதாவது சாப்பிட்ணும் அப்படின்ற ஃபீல் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ குறைஞ்ச வெயிட் எல்லாம் அப்படியே வந்துடும். குறைஞ்சது எல்லாமே வாட்டர் கண்டென்ட் தான். ஸோ அது டெஃபினட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அது வந்து வேஸ்ட் இல்லையா, நம்ம போட்ட எஃபோர்ட் எல்லாமே வேஸ்ட்டு. ஸோ நான் வந்து என்ன யோசித்தேன்னா, நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், அதனால எனக்கு வந்து வெயிட் லாஸை ஸ்லோவாக ஆனாலும் பரவாயில்லை, மந்த்லி 1 kgனாலும் எனக்கு ஓகே தான், நோ இஷ்யூஸ். ஆனால் அதை வந்து என்னால் ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்ற பிளான் நான் வந்தேன். ஸோ அதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தேன். நான் என் ஹஸ்பண்ட் 2 பேரும் பிரேக்ஃபாஸ்ட் இப்படி தான் சாப்பிட்டுட்ருக்கோம் உண்மையாகவே. இப்போ வந்து வாங்க, அடுத்து வந்து ஆப்பிள், ஆஃப் ஆப்பிள் வந்து என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டாரு. ஸோ மீதி ஆஃப் ஆப்பிள், ஆப்பிள் பற்றி சொல்லவே தேவையில்ல. டெய்லியும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டர்கிட்டே போக தேவையில்ல அப்படின்ற ப்ராபப்லாம் இருக்குது. பட் ஆப்பிள் வந்து இப்போ சீசன் கூட 100 ருபீஸ் 120 ருபீஸ் தான் இருக்குது. தான் வந்து தள்ளுவண்டியில் வாங்குவேன். ஸோ வந்து ஆஃப் ஆப்பிள் ஃபைபர் ரிச் ஒரு ஃப்ரூட் இது நீங்கள் எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். டயபிட்டிஸ் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், இது வந்து நல்லது. அடுத்து வந்து நம்மளுடைய சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணுறேன் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு பீரியட்ஸான ஃபஸ்ட்டு 15 டேஸ் வந்து நான் வந்து இந்த சீடையும், நெக்ஸ்ட்டு 15 டேஸ் வந்து சன்ஃப்ளவர் அப்புறம் வந்து செஸ்மே ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவேன். இப்போ வந்து ஃப்ளாக்ஸ் ப்ளஸ் பம்கின் சீடை இது நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ், நம்ம பாடியில் நடக்கிற நிறைய இஷ்யூஸ்க்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸுமே வந்து ஒரு மேஜர் ரீசன் தான். ஏன்னா நம்ம பாடியில் இருக்கிற ஹார்மோன் தான் நம்ம என்னென்ன பாடி வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பிரெயினுக்கு சிக்னல் கொடுக்கும். ஸோ அதுவே கொலாப்ஸ் ஆகும்போது நிறைய விஷயங்கள் வந்து மாறி மாறி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணும்போது அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியாகும். அதனால தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இந்த பம்கின் சீடுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது ரெண்டுத்துலையும் சேர்த்த மாதிரி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்குவேன். அப்படியே ராவாகவே நான் மென்று சாப்பிட்ருவேன். டேஸ்ட் வந்து எனக்கு பழகிடுச்சு, நோ ப்ராப்ளம், நல்லா தான் இருக்கும்.
இது வந்து உங்களுக்கு காஸ்ட்லாம் அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி பேக்கெட்டில் விற்கிது, ஆன்லைன்லேயுமே இருக்குது. ஒரு பேக்கெட் வந்து ஒரு ஒரு பேக்கெட்டும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்கும். நீங்கள் 200 ரேஞ்சில் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. இது நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள், நம்ம ஒரு நாளைக்கே ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி காம்பினேஷன் ஒரு ஸ்பூனாக எடுத்துக்க போகிறோம் இல்லையா, அதனால வந்து நீங்கள் ரொம்ப நாள் அதை எடுத்துக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த டப்பாவில் வந்து ஃபஸ்ட்டு 15 டேஸில் ஒரு வாரத்துக்கு தேவையானதை மட்டும் நான் இதில் கொட்டி வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சுருவேன். மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஏன்னா அந்த பூச்சிலாம் வரக்கூடாது அப்படின்றதுனால. ஸோ நம்ம இது காலியானதுக்கப்புறம் திருப்பி நான் ஃபில் பண்ணி வச்சுருவேன். இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இப்படி பிடிக்கலன்னா நீங்கள் ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். பவுடர் பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த ஜூஸ் மாதிரி குடிக்கிறீங்க, வேறு ஏதாவது நீங்கள் ஜூஸ் குடிக்கிறீங்க, லெமன் ஜூஸ் அந்த மாதிரினா அந்த ஜூஸ்லேயும் நீங்கள் ஆட் பண்ணி குடிக்கலாம். இல்லை இந்த ஃப்ரூட்ஸ் மேலே நீங்கள் வந்து இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணியும் சாப்பிட்லாம். இது வந்து உங்களை பொறுத்தது, உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம எப்போவுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒரு சுண்டல் செஞ்சு வச்சுருவேன் நான் மார்னிங்கே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி பீன்ஸ், இந்த ப்ரௌன் கலராக இருக்கிறது வந்து ராஜ்மான்னு சொல்லுவாங்க, மொச்சை. அப்புறம் இன்னொன்று இருக்குது பாருங்கள், லைட்டு ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் கலரில் இருக்குல்ல, அது வந்து சோயா பீன்ஸ். இது எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில், ஒரு நார்மலான சூப்பர் மார்க்கெட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து நான் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி சுண்டல் பண்ணி வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்டும் காலைல சாப்பிட்ருவாரு, நான் மீதி எடுத்து வச்சுருப்பேன். இது வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிட மாட்டேன், எனக்கு இதுவே ஃபில்லிங்காக இருக்கும். இதை வந்து நான் வந்து ஒரு 11:30 போல் கொஞ்சம் சாப்பிடுவேன். அப்புறம் ஈவினிங் போல் கொஞ்சம் சாப்பிடுவேன். ஸோ வந்து எனக்கு அப்போ எனக்கு கொஞ்சம் எதாவது சாப்பிட்ணும், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், நம்ம க்ரேவிங்லாம் இருக்கும்ல, அப்போ இந்த மாதிரி சாப்பிட்டுக்குவேன். ஸோ நம்ம அதையும் அவாய்ட் பண்ண மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்குன்றதால காலையிலே ஆனால் நான் வந்து சுண்டல் ரெடி பண்ணி வச்சுருவேன். உங்களுக்கு வந்து அந்த டப்பாவை காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பா நான் சில்வர் டப்பா வச்சுருக்கேன். இதில் தான் அந்த சுண்டல் பண்ணுறேன்ல, அந்த பயிரெலாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுவேன். இதை பாருங்கள், இது வந்து மொச்சை. பாருங்கள், ரேட் பாருங்கள், 44 ருபீஸ் தான் போட்டிருக்கு. கால் கிலோ வந்து 44 ரூபாய் தான் மொச்சையா. அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குதுன்னு காட்டுறேன். மொச்சை இது வந்து பயிர், இது வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து இது அப்படியே பச்சையாக இருக்குது. இது வந்து நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். அங்கே வீட்டில் மில் இருக்குது. ஸோ வந்து நான் ஊருக்கு போனால் அங்கே வாங்கிட்டு வருவோம். அங்கே ரேட் கம்மியாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப விலை அதிகம் இல்லையா. ஸோ வந்து நான் அந்த ஊர்லேயே அந்த வேர்க்கடலை மட்டும் அங்கேயே வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ வேர்க்கடலை, இதுதான் ராஜ்மா. சாரி, கொட்டுது போல இருக்குது. நான் சொன்னேன்ல உங்களுக்கு ராஜ்மா, இது வந்து ரெட் ராஜ்மா. இது பாருங்கள், இதுதான் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. 45 ருபீஸ் இருக்குது. சாரி, 55 ருபீஸ் இருக்குது கால் கிலோவா. அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து இது இன்னும் விலை கம்மி தான், 30 ரூபாய் தான். பட் ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது பச்சை பயிறு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிந்திலாம் கிடக்குது, பச்சை பட்டாணிலாம் வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் பொங்கலுக்கு ஊருக்கு போகிறோன்றதுனால நான் புதுசாக வாங்கலை. ஸோ இதுலேயே முடிச்சுட்டுருவேன் நான். முடிச்சுட்டு ஊருக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கலாம். தேவையில்லாமல் ஸ்டோர் பண்ணி வைக்க தேவையில்லை. ஒரு வாரம் கழிச்சு தான் நாங்கள் வருவோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு டப்பா நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டாக வாங்கிட்டு வந்தாச்சாலும் எனக்கு இதுவே வந்து 2 வீக்ஸ்க்கு வரும். நாங்கள் 2 பேர் தானே, அதனால 2 வீக்ஸ்க்கு வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை எடுத்து நீங்கள் சமைக்கிறதுக்கு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சமைக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான், கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப காஸ்ட்லி அந்த மாதிரியும் கிடையாது. எங்களால் எடுத்த உடனே இந்த மாதிரிலாம் அடாப்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க, நீங்கள் இப்போ இட்லி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் 4 இட்லிஸ் ஒரு நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் சாப்பிட்றீங்கன்னா 2 இட்லிஸாக மாற்றிக்கோங்க. கூட வந்து இந்த மாதிரி சுண்டல் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ 2 இட்லி சாப்பிட்ட மாதிரி இருக்கும், கொஞ்சம் சுண்டலும் சாப்பிட்லாம். என்ன ஒரு பிரச்சனை, இது வந்து இந்த மாதிரி சுண்டல், இந்த பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் இருக்குது இல்லையா, பயிர் வகைகள், இது எல்லாமே வந்து வயிறு வந்து ரொம்ப ப்ளோட்டிங்காக இருக்கிற மாதிரி சில பேருக்கு செட் ஆகாது, டைஜஷன் ஆகாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், தாளிச்சுக்கோங்க. பூண்டுலாம் தட்டி போட்டு, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தட்டி போட்டு தாளிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ப்ளோட்டிங் இஷ்யூஸ்லாம் இருக்காது. ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது, கரெக்டாக எடுங்க. நீங்கள் இது மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணுறீங்க, ஜிம்முக்கெலாம் போகிறீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக டைஜஷன் ஆகிடும். வீட்டில் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மி, நான் பெருசாக ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறதில்ல, நான் மட்டும் தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு சிம்பிள் கொஞ்சம் கொஞ்சமாக மாடிஃபை கொண்டுட்டு வாங்க. எடுத்தோடனே அப்படியே இப்படி மாடிஃபை பண்ண முடியலன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை குறைச்சிக்கிட்டு கூட ஒரு இல்லைனா ஒரு பவுல் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து ஒரு ஜூஸ் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அப்புறமா அந்த 2 இட்லியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாற்றிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த சுண்டல் வந்து இப்படி தான் நான் அடாப்ட் பண்ணிக்கிறேன். டெய்லியும் ஈவினிங் ஜிம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாமே பிளான் பண்ணிக்குவேன். நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் இது, லஞ்ச் இது, ஸோ அதுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் என்ன வாங்கணும், பயிர் வகைகள் என்ன வாங்கணும் அப்படின்னு எல்லாமே நான் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வருவேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டே ஊற வச்ச பாதாம் வந்து 5 மறக்காமல் நைட் நான் ஊற வச்சுருவேன். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மறக்காது, ஞாபகம் வந்துடும். ஸோ சுண்டல் அப்புறம் பாதாம் ரெண்டுத்தையும் நான் ஊற வச்சுருவேன். 5 பாதாம் தோல் உரித்து சாப்பிட்ணும் பாதாம், அப்போ தான் டைஜஷன் வந்து ஈஸியாக நடக்கும். இந்த பாதாமும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷில் இருக்கும். அதை விட்டால் வந்து இந்த ஃப்ளாக் சீட்ஸில் இருக்குது, ஃபிஷ்ஷில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து இந்த ஃப்ளாக் சீட்ஸில் இருக்குது, இந்த வால்நட்ஸ்லேயும் இருக்குது. வால்நட் வந்து உண்மையாகவே காஸ்ட்லி தான். இது வந்து 200 கிராம்ஸே 286 ருபீஸ் இருக்குது. பட் ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது, நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய ஸ்கின்க்குமே ரொம்ப நல்லது, ஹேர்க்கு ரொம்ப நல்லது, உங்கள் பாடி ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ ரெகுலராக எடுத்துக்கலாம், ஒரு இஷ்யூஸும் கிடையாது. ஸோ வந்து இன்றைக்கி வந்து எப்போவுமே இந்த வந்து நான் வச்சுருப்பேன் இந்த பாதாம், இந்த வால்நட். இந்த வால்நட் இல்லை அப்படின்னா ரைசின்ஸ் வச்சுருப்பேன். ஸோ ஏதோ ஒரு நட்ஸு, அப்புறமா வந்து ஒரே ஒரு வாழைப்பழம், கற்பூரவல்லி, இது ஒரு வாழைப்பழம். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நான் இதை ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த வாட்டர் மெலன் சாப்பிட்டுட்டு இந்த ஜூஸ் குடிச்சிருவேன். ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இந்த சீட்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நட்ஸு சாப்பிட்டுட்டு வாழைப்பழம் சாப்பிடுவேன். எனக்கு வந்து என்னால் இப்போ சாப்பிட முடியாது, இதுவே இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கு இல்லையா, வாட்டர் மெலன்றதுனால வயிறு ரொம்ப ஃபுல்லாகிடும். ஸோ காலை சாப்பாடு நிறையாவே சாப்பிட்லாம், ஒரு இஷ்யூஸும் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கேலரிஸ் வந்து நான் ஆட் பண்ணி பார்த்துருக்குறேன், சுண்டல் இல்லாமல் சொல்கிறேன்.
மார்னிங் வந்து ஒரு 300 கேலரிஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. இப்போதைக்கு நான் வந்து டெய்லி வந்து 1600 கேலரிஸ் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். எப்போவுமே நீங்கள் சாப்பிட்றத விட நீங்கள் சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் ஆகும். அது கேலரி டெபிசிட் அப்படின்ற ஒரு கேல்குலேஷனுக்குள்ளே வரும். ஸோ இப்படி தான் வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.